பணிகளை புரிந்தார். 1925 டிசம்பர் 26 வரலாற்றை திகைக்க வைக்கின்ற நாள். அன்றுதான் கம்யூனிஸ்ட் கட்சியும் பிறந்தது, அன்றுதான் அண்ணன் நல்லகண்ணுவும் பிறந்தார், அன்றுதான் இந்துத்துவவாதிகளும் சனாதனிகளும் சேர்ந்து அவர்கள் வடநாட்டிலே அதே தினத்தில் அவர்கள் இந்த ஆர்எஸ்எஸ் அவர்கள் தொடங்கினார்கள். ஒரே காலகட்டத்தில் இந்துத்துவ தத்துவமும் பொது உடைமை தத்துவமும் வேறு வேறு இடங்களிலே கிளர்ந்து எழுந்தாலும் அந்த இந்துத்துவ சக்திகளை வீழ்த்துகின்ற வீரனாக அண்ணன் நல்லகண்ணு அவர்கள் திகழ்ந்தார்கள். 48 இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது, பிரிவுபடாத கம்யூனிஸ்ட் கட்சி. 64 தான் பிரிவு ஏற்பட்டது. தடை விதிக்கப்பட்ட பின்னர் அண்ணன் நல்லகண்ணு அவர்கள் தலைமறைவு.